வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 10 hours. இந்த படத்துக்கான review தான் இன்றைக்கி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கதாநாயகனாக சிபி சத்யராஜ் பண்ணியிருக்காங்க. இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா கலிய பெருமாள் பண்ணியிருக்காங்க. படம் போடும்போதே மதுரை பேக் கதைக்களமாக வச்சு ஒரு ஃப்ளாஷ்பேக் போகுது. இந்த ஃப்ளாஷ்பேக் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோவை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் build up பண்ணுறதுக்காகவே ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. அப்படியே அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாஷ்பேக்குக்கும் இப்போது நடக்க போகிற சம்பவத்துக்கும் எதுக்குமே சம்மந்தமே இல்லாமல் இன்னொரு ஸ்டோரிக்குள்ளே போகுது. அது என்ன ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு கோச்சிங் சென்டர் போன பொண்ணு வந்து காணாமல் போயிடுதுன்னு ஒரு பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்காங்க. அந்த கேஸை வந்து சிபி சத்யராஜ் தான் வந்து எடுத்து விசாரிக்கிறாப்புல. எப்படி விசாரிக்கிறாப்புலன்னா வழக்கமான ஹீரோ பாணியிலேயே விசாரிக்கிறாப்புல. அடி எப்படி சொல்கிறது, அடி உதனே விசாரிக்கிறாப்புல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாட்டிலே வந்து ஒரு ரூட்டில் போகுது. அங்கே வந்து இன்னொரு கதை வந்து இன்னொரு ரூட் வழியாக வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்னை கோயம்பேடுலேருந்து திண்டிவனம் பைபாஸ் வழியாக ஒரு பஸ்ஸு வந்து போயிட்டுருக்கு. அந்த பஸ்ஸுலேருந்து ஒரு கால் வருது, ஒரு பொண்ணை வந்து ஹராஸ்மெண்ட் பண்ணுறாங்கன்னு. அது எப்படி வருதுன்னா 100க்கு வருது அந்த காலு. 100ல் உள்ளவங்க வந்து பெட்ரோலுக்கு ஃபோன் அடித்து சொல்கிறாங்க. அந்த பெட்ரோல் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிபி சத்யராஜ் தான். ஸோ அந்த கேஸோட இந்த கேஸையும் சேர்த்து சிபி சத்யராஜ் படி பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. ஹீரோஸும் கதாநாயகனுக்கே உள்ள அவருடைய பாணியில் வந்து இந்த ரெண்டு கேஸையும் வந்து அவர் வந்து எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா பெட்ரோல் வண்டி எடுத்துகிட்டு போய் இந்த பஸ்ஸை மறைச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கூப்பிட்டு வந்துடுறாரு. அந்த பஸ்ஸோடு அந்த பேசஞ்சர் எல்லாத்தையும் அந்த பஸ்ஸோடு கூப்பிட்டு வந்து அந்த பஸ்ஸில் மொத்தம் வந்து ஒரு 25 பேர் இருக்காங்க. அந்த 25 பேருக்கையும் வந்து கொலைக்கான இன்வெஸ்டிகேஷன் போகுது. இப்போ இந்த கொலைக்கான கொலையாளியை கண்டுபிடிச்சாரா, அப்படி இல்லைன்னா அந்த முன்னாடி காணா போன பொண்ணுக்கும் இந்த கொலைக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறது தான் இந்த கதையில் போடப்பட்ட முடிச்சு. அந்த முடிச்சை வந்து ஹீரோ அவுத்தாரா இல்லையாங்கிறது தான் கிளைமேக்ஸ் கதை. அதே மாதிரி இதில் வில்லன் யாருங்கிறதும் இன்னொரு கதை, அதுவும் இதோட ஜாயின் பண்ணி தான் வரும். இந்த மூணு முடிச்சு நம்ம ஹீரோ வந்து எப்படி அவுக்குறாங்கிறது தான் இந்த 10 hour 10 மணி நேரம் படத்தோட கதை. மற்றபடி படத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோவோட டைலாக் டெலிவரி சொதப்பலோ சொதப்பல்னு சொதப்பிருக்கு. அதே மாதிரி ஹீரோஸும் காட்டுறேன்னு ஓவராக பண்ணியிருக்காங்க தான் சொல்லலாம். இதில் மெயினாக இன்னொன்று என்னென்னா படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரலையும் படு ஸ்லோவாக போகுது. மலையாள படமே பரவாயில்லங்கிற நோக்கத்தோடு எடுக்கப்பட்ட ஒரு படம் போல் அவ்வளோ ஸ்லோவாக போகுது. பார்க்குற ஆடியன்ஸுக்கு எதுக்கு வந்தோன்னு ஆயிடும், அது மாதிரி ஒரு ஸ்லோவாக போகுது. இதுக்கு எப்படி ஐஎம்டியில் வந்து 7.5 கொடுத்தாங்கன்னு தெரியல.
மொத்தத்தில் போர் அடிக்குதுன்னு படத்துக்கு போனவங்கள விட இந்த படம் பார்த்து போர் அடிக்குதுன்னு வெளியில் வந்தவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் இந்த படத்தோட பார்த்தீங்கன்னா என்னோடய review. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.